இயற்கையின் அழகை முழுமையாக காட்டும் இந்த காட்சி உங்கள் மனதில் ஒரு கேள்வியை தூண்டும். ஏன் இந்த வண்ணத்துப் பூச்சிகள் ஆமையை சுற்றி சுற்றி வருகின்றன என்று. வண்ணத்துப் பூச்சிகளுக்கும் உயிர் வாழ்வுக்கு அவசியமான சத்துக்களில் ஒன்று சோடியம். இது அவைகளின் இனப்பெருக்கம், தசை செயல்பாடு மற்றும் மொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் முக்கியமானது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், வண்ணத்துப் பூச்சிகள் மலர்களின் தேனை உண்பதால் அவற்றின் உணவு முறையில் சோடியம் மிகவும் குறைவாகக் கிடைக்கிறது. ஆனால் இந்த சவாலை வண்ணத்துப் பூச்சிகள் சாமர்த்தியமாக சமாளிக்கின்றன. ஆமைகளின் கண்ணீர். கவலைப்பட வேண்டாம், யாரோ ஒருவர் தங்கள் உணர்வுகளை புண்படுத்துவதால் ஆமைகள் அழுவதில்லை. ஆமைகள் ஊன் உண்ணிகள் என்பதால் தங்கள் உணவின் மூலம் அதிக அளவில் சோடியத்தை பெறுகின்றன. ஆமையின் சிறுநீரகங்கள் அதிகப்படியான உப்பை வெளியேற்றும் திறன் கொண்டவை அல்ல. எனவே அதற்கு பதிலாக ஆமைகள் கூடுதல் உப்பை தங்கள் கண்ணீர் மூலம் வெளியேற்றுகின்றன. இந்த வழக்கத்திற்கு மாறான கண்ணீரை குடிக்கும் நடத்தைக்கு ஒரு பெயர் உள்ளது, லாக்ரிஃபேஜி. ஆமை கண்ணீர் மட்டுமே பட்டாம்பூச்சிகளுக்கு இத்தகைய உப்புகளின் ஆதாரம் அல்ல. விலங்குகளின் சிறுநீர். நீங்கள் கேட்பது உண்மைதான். நாம் அனைவரும் அறிந்த மற்றும் விரும்பும் அழகிய நடனமாடும் பட்டாம்பூச்சியுடன் இந்த படம் பொருந்தாவிட்டாலும் அதுதான் உண்மை. சேறு நிறைந்த ஆற்றங்கரைகள், குட்டைகள், வியர்வையுடன் கூடிய உடைகள் மற்றும் வியர்வை சிந்தும் மனிதர்கள் ஆகியவற்றிலிருந்தும் வண்ணத்துப் பூச்சிகள் உப்பை பெறுகின்றன. சில சமயங்களில் முதலைகளின் கண்ணீரையும் விட்டு வைப்பதில்லை. இயற்கையின் இந்த அற்புதத்தைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்ட்ல உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.